எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலை தொடர்ந்து எந்த பதிவை பார்க்க போறோம்னா, உங்க வீட்டு பூஜை அறையில நீங்க மறந்தும் இந்த தவறுனே செய்திடாதீங்க. இதனால தான் உங்க வீட்டுக்கு மருத்துவ செலவு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குதாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காம நம்ம உற்சாக நியூஸ் சேனலை பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியான சந்தேகம் இருக்குதா? ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்மீக அலை வீசக்கூடிய நீங்கள் பூஜை அறையை எப்படி இருக்கணும்னு வாஸ்து சாஸ்திரத்திலே சொல்லியிருக்காங்கங்க. நம்முடைய பூஜை அறை பார்த்தீங்கன்னா சரியாக அமைந்தாலே போகாதுங்க, அங்கு நேர்மறை அதிர்வுகள் அதிகரிக்க துவங்கும். பூஜை அறையை எப்படி அமைக்கணும், என்னென்ன வைக்கணும்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அது என்னென்னு இந்த பதிவில் தொடர்ந்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நீங்கள் வீட்டு பூஜை அறை அமைப்பது முக்கியன்னே சொல்லலாம். வீட்டினுடைய பூஜை அறை வீட்டினை வடகிழக்கு அறையிலோ அல்லது வடகிழக்கு மூலையிலோ வரும்படி அமைச்சுக்கோங்க. ஈசான்ய மூலையில் பூஜை அறை அமைக்க ஏற்ற இடம்னே சொல்லலாங்க. அதே நேரத்தில் நீங்கள் படுக்கை அறைக்கு வரும்படி அமைக்காதீங்க. பூஜை அறையை பூஜைக்கு மட்டும் பயன்படுத்திக்கோங்க. ஸ்டோர் ரூம் போல வேறு எதற்கும் பயன்படுத்தாதீங்க. கண்ட சாமான்களையும் பூஜை அறையில் போட்டு வைக்காதீங்க. பூஜை அறைக்கு பக்கத்திலே மேலோ இல்லைங்க கீழோ கழிவறை குளியலறை இருக்காத மாதிரி வச்சிடாதீங்க. சாமி படத்தை நீங்கள் மேற்கு பார்த்தபடியும் சாமி கும்பிடுறீங்கன்னா முகம் கிழக்கு நோக்கி இருப்பது போல வாஸ்து படி சிறப்புனே சொல்லலாம். பூஜை அறையில் நீங்கள் அதிக எடை இருக்கக்கூடிய சிலைகள் வைப்பது தவிர்த்துக்கோங்க. அதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா தெய்வங்களுடைய படங்களை வைத்து வழிபடுங்க. பழைய புராதன கோவில்களை அபகரித்து வரப்பட்ட சிலைகள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபடாதீங்க. மனிதர்கள் வாழக்கூடிய வீட்டில் பார்த்தீங்கன்னா கோவில் சிலைகள் வைத்து வழிபடுவது சிறந்தது இல்லைன்னே சொல்லலாங்க. பூஜை அறை நீங்கள் சுவரை ஒட்டினார் போல சுவாமி சிலைகளை வைக்காதீங்க. சுவற்றில் மாடமிட்டு வச்சுக்கோங்க. கவற்றை சுட்டு சற்று தள்ளி வைக்கணும். இறந்தவர்களுடைய போட்டோக்களை நீங்கள் பூஜை அறையில் வைத்து வழிபடாதீங்க. ஈசான்ய மூலையில் பார்த்தீங்கன்னா பூஜை அறை அமைக்க முடியாதவங்க தென்மேற்கில் பூஜை அறையை அமைத்துக்கோங்க. இல்லைன்னா அதுவும் முடியலனா கூட உங்களுக்கு ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்க இப்படி செய்தால் ஈசான்ய மூலையில் பூஜை அறை அமைப்பது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. பூஜை அறைக்கு மிக பொருத்தமான இடம்தாங்க தென்மேற்கு மூலைன்னே சொல்லலாம். வாஸ்துவின்படி பார்த்தீங்கன்னா வாஸ்து பகவான் வடகிழக்கில் தலை வைத்து தாங்க தென்மேற்குல கால் வைத்தது சிறப்பாக அமையும். பகவானுடைய காலடியில பூஜை அறை அமைத்து கொண்டீங்கன்னா அந்த வீடு பார்த்தீங்கன்னா கோவிலை போல இறை அருளோடு விளங்குங்க. பூஜை அறையை நீங்கள் புனிதமான இடமாக கருதணும்.
அது தவிர பார்த்தீங்கன்னா தேவையற்ற பொருட்களை போட்டு வைக்கக்கூடிய இடமாக பயன்படுத்தாதீங்க. இப்படி செய்வது தெய்வ சக்தியை குறைத்திடுங்க. பூஜை அறைக்கு போடப்படக்கூடிய கதவுகள் எப்போதும் இரட்டை கதவுகளாக இருப்பது மாதிரி வச்சுக்கோங்க. கதவுகளை அலங்காரத்துக்கு ஏற்ப அவரவர் வசதிக்கு ஏற்ப நீங்கள் கதவுகளை மணி மாட்டிக்கோங்க. முடிந்தவரை நீங்கள் பூஜை அறையை இருட்டாக வச்சுக்காதீங்க. தென்மேற்கு மூலையில் அமைத்திருக்கக்கூடிய பூஜை அறையை உள்ளே போக நீங்கள் பார்த்தீங்கன்னா வாசலை அந்த அறையில் வடகிழக்கு மூலையில் வச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளே நீங்கள் பூஜை அறையை அமைக்கும் போது பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையில் பூஜை அறை அமைப்பது சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வடக்கு மற்றும் கிழக்கு நோக்கி தலைவாசல் வைத்த வீடுகளில் குறிப்பாக தென்மேற்குல பூஜை அறை அமைப்பது ரொம்பவே நல்லதுங்க. சில வீடுகளில் நீங்கள் தென்மேற்கு மூலையில் வாஸ்துப்படி சரியாக படிக்கட்டு அமைத்து மேல் தளத்தில் செல்லும்படி அமைச்சிட்டு இருப்பீங்க. அந்த படிக்கட்டுக்கு கீழே நீங்கள் தரைத்தளத்தில் பூஜை அறையை அமைக்காதீங்க. எப்போதுமே இந்த இடமானது படிக்கட்டுகளுக்கு கீழே பூஜை அறை அமைப்பதே கூடாதுங்க. இது மிகப்பெரிய மருத்துவ செலவுன்னு தொந்தரவை ஏற்படுத்திடுங்க. அந்த வீட்டினுடைய மகிழ்ச்சியை கெடுத்துடும். சண்டை சச்சரவை அதிகரிக்க ஆரம்பமாகிடும். மருத்துவ செலவுகள் குறையாம அதிகரிக்க ஆரம்பமாகிடுங்க. படிக்கட்டுக்கு அருகில் நீங்கள் பூஜை அறையை அமைத்திடாதீங்க. சில குறிப்பிட்ட பொருட்கள் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல. இந்த பொருள் இருந்தாலே போதுங்க, வீட்டில் பொருளாதார நிலையும் சரி தெய்வீக தன்மையும் சரி உயர்ந்து கொண்டே இருக்குங்க. பூஜை அறையில் நாம் செய்யக்கூடிய சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் தெய்வ சக்தியை ஈர்த்துங்க, வீட்டில் நிரந்தரமாக தங்க செய்யுமாங்க. அப்படி என்னென்ன பொருட்களை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் தொடர்ந்து தான் நாம் பார்க்க போகிறோம். ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா பூஜை அறை என்பது ஒரு மிக முக்கியமான இடமாக சொல்லலாம். ஒரு வீட்டினுடைய தெய்வீக தன்மையும் அமைதி, செல்வ செழிப்பு ஆகியவற்றை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு புனிதமான இடம்தாங்க இந்த பூஜை அறை. பூஜை அறை என்பது எப்போதுமே தெய்வீகத்தன்மை நிறைந்ததாக இருக்குமாறு வச்சுக்கோங்க. அப்போதுதான் அதில் இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் குடிக்கொள்ளுமாங்க. அதன் அதிர்வுகள் பார்த்தீங்கன்னா வீடு முழுவதும் பரவி அனைத்து விஷயங்களிலுமே அதிர்ஷ்டத்தையும் செல்வ செழிப்பையும் நிம்மதி மகிழ்ச்சி ஆகியவற்றை எப்போதுமே வீட்டில் நிலைத்திருக்க செய்யுங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் தாங்க தெய்வீக தன்மைகளையும் அதிகரிக்க பூஜை அறையில் சில குறிப்பிட்ட பொருட்களை நாம் கண்டிப்பாக வச்சிருக்கணும். இவை இருந்தாலே பார்த்தீங்கன்னா நிச்சயமாக தெய்வம் உங்கள் வீட்டில் வந்து நிரந்தரமாக குடிக்கொள்ளுன்னே சொல்லலாங்க. நீங்கள் வீட்டில் எவ்வளவு விலை உயர்ந்த விளக்குகள் இருந்தாலும் ஒரே ஒரு அகல் விளக்காவது இருக்கணும். அதில் நீங்கள் நெய் விட்டு தீபம் ஏற்றுவது சிறப்புங்க. தினமும் ஏற்ற முடியலனா கூட வெள்ளிக்கிழமையாவது நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. வீட்டில் நீங்கள் பூஜை அறையில் காலை மாலைன்னு இருவேளையும் விளக்கேற்றணும். இதில் வீட்டில் இருக்கக்கூடிய இருளை மட்டும் இல்லைங்க, மனதில் இருக்கக்கூடிய இருளை போக்கி ஞானத்தையும் தருங்க. ஆன்மீக வளர்ச்சியை தரக்கூடியதுன்னே சொல்லலாங்க. வாழ்க்கையை சிறப்பாக அமையும், ஒளிமயமாக அமைய நீங்கள் வீட்டில் அகல் விளக்கு வைத்து வழிபடுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி தாங்க. வீட்டில் நீங்கள் பூஜை அறையில் எப்போதும் ஊதுபத்தி சாம்பிராணி நறுமணங்கள் இருந்து கொண்டே இருக்குமாறு வச்சுக்கோங்க. இது வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளையும் எதிர்மறை ஆற்றல்களையும் தேவையற்ற வாசனைத்தையும் துரத்திடுங்க. ஊதுபத்தி சாம்பிராணி இருந்துச்சுனாவே வெளிவரக்கூடிய புகை பார்த்தீங்கன்னா காற்றையுமே மனதையும் சுத்தப்படுத்திடுங்க, அமைதியை ஏற்படுத்துங்க. தெய்வீகத்தன்மையை உங்களுக்கு உணர முடியுங்க. இதனால் மன ஒருமைப்படுங்க. மன தெய்வத்துடன் ஒன்றி இருக்க இது உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. வீட்டில் நீங்கள் பூஜை செய்வதற்கான மணி கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. இது புனிதமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தருங்க உங்களுக்கு. மணியிலிருந்து வரக்கூடிய ஒளி பார்த்திங்கன்னா நம்முடைய காது வழியாக போய் உடலில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கிடுங்க, நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்துடுங்க. தெய்வீக அதிர்வுகளை வீடு முழுவதும் பரவ செய்திடுங்க. வீட்டில் நீங்கள் மணி அடித்து பூஜை செய்வது எளிமையாக இருந்தாலும் மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்றுங்க. இது வீட்டில் தெய்வீக தன்மையை தந்து நாம் செய்யக்கூடிய பூஜைக்கான பலனை பல மடங்கு உங்களுக்கு திரும்ப கொடுத்துடுங்க. வீட்டில் நீங்கள் பூஜை அறையில் தாமிரம் செம்பிலான சிறிய பாத்திரத்தில் கங்கை நீர் போன்ற புனித நதிகளை தீர்த்தம் வச்சுக்கோங்க. இது வீட்டில் தீய சக்திக்கு அண்டாமல் பாதுகாப்பதோடு வீட்டை புனித தன்மையுடன் வைத்திருக்க உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை போன்ற முக்கியமான நாட்களில் புனித நீரை தெளித்து விடுவதால் வீட்டில் தெய்வீக தன்மையும் சுபிட்சமும் நிறைந்திருக்குங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் பகவத்கீதைன்னு ராமாயணம் போன்ற தெய்வீகத்தன்மை வாய்ந்த புனித நூல்கள் வைத்திருப்பதும் வீட்டில் ஞானம் நிறைந்திருக்க உதவியாக இருக்குங்க. இவற்றை தொடர்ந்து நீங்கள் வாசிக்க வாசிக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மன தெளிவும் தெய்வீக சக்தியும் தொடர்பு ஏற்படுத்துங்க. மனதில் ஒரு தெளிவு ஏற்படுத்துங்க, மனம் ஒருமைப்படுத்துங்க. ஆன்மீக வழிநடத்தல் போன்றவற்றால் உங்களை உணர முடியுங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா விநாயகர், மகாலட்சுமின்னு சிவபெருமான் உள்ளிட்ட சுவாமிகளுடைய சாந்தமான படங்கள் இல்லைன்னா சிலைகளை வைத்து நீங்கள் தினமும் தவறாமல் பூஜை செய்வது சிறப்பான பலன்களை ஏற்படுத்துங்க. வேல் லிங்கம் வைத்திருப்பதும் வாரத்திற்கு நீங்கள் ஒரு முறை அபிஷேகம் செய்து பூஜை செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா வீட்டில் தெய்வ அருள் நிலைத்திருக்க உங்களுக்கு உதவியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, வீட்டில் செல்வ செழிப்பும் வளத்தையும் ஏற்படுத்துக்கருங்க. இருந்த நம்முடைய முன்னோர்களுடைய படங்களை பூஜை அறையில் சுவாமி படங்களும் சேர்த்து வைக்காதீங்க. எதிர்மறை ஆற்றல்களை இது அதிகரித்து செய்திடும். அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டில் வைப்பதற்குன்னு சுவாமி பட சிலைகள் தேர்வு செய்யும் போது மிகவும் கவனமாக தேர்வு செய்து வழிபடுங்க.
பூஜை என்ற சொல்ல பார்த்தீங்கன்னா பூ மலர்களை குறிக்குதுங்க. தெய்வ சக்தியை ஈர்ப்பதற்கு இது மிகவும் உகந்தவையாக இருக்குது. புதிய மலர்களுக்கு சக்தி அதிகமாக இருக்குதுங்க. வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மன அமைதியுமே வாழ்வில் செழிப்பு ஏற்பட வீட்டில் பூஜை அறையில் நீங்கள் புதிய பூக்களை வைத்து வழிபடுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா காய்ந்த மலர்களை பூனை அறையில் வைத்திருக்காதீங்க. எதிர்மறையான சக்திகளை ஈர்த்துடுங்க. சுவாமி படங்களுக்கு வைக்கக்கூடிய பூக்களை தினசரி மாற்றிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.